الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحج أشهر معلومات فمن فرض فيهن الحج فلا رفث ولا فسوق ولا جدال في الحج وما تفعلوا من خير يعلمه الله وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹு தாலா நம் மீது கடமையாக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடமைகளில் ஒன்றான ஹஜ் என்ற இந்த கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹு தாலா உங்களை எல்லாம் தேர்வு செய்திருக்கிறான். ஆரம்பமாக அல்லாஹிற்கு அதிகம் அதிகமாக அவனை புகழ்ந்து அவனுக்கு நன்றி செலுத்துங்கள். அதே நேரத்தில் ஹஜ்ஜுக்காக நீங்கள் தயாராகக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய தயாரிப்புகளில் எதை முதன்மையாக இருக்க வேண்டும் என்று நான் ஒன்றை சொல்வதை விட, இன்னொருவர் இன்னொன்றை சொல்வதை விட, அல்லாஹு தாலா எதை முதன்மையானதாக சொல்லுகின்றானோ அதுவே நமக்கு முதன்மையானது, அதுவே சிறந்ததும் கூட. இப்போது நான் ஓதி காட்டிய வசனத்தில் அல்லாஹு தாலா பேசுகின்றான், வத்தஸவ்வது, நீங்கள் பயணம் செய்வதற்கான, ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான உங்களுடைய கட்டிச்சாதத்தை, உங்களுடைய என்ன பயண தயாரிப்பு இருக்கிறதோ அதை அனைத்தையும் முழுமையாக சரியான முறையில் நீங்கள் தயாரிப்பு செய்து கொள்ளுங்கள். ஆனால் ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் செய்யக்கூடிய தயாரிப்புகளிலேயே ஆக சிறந்த தயாரிப்பு, ஆக சிறந்த கட்டி சாதம் என்பது தக்குவாதான். தக்குவாவை நீங்க எடுத்துக்கோங்க. இங்கிருந்து பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டீங்க, விசா எடுத்தாச்சு, பயணத்துக்கு தேவையான நாலஞ்சு செட்டு எடுத்தாச்சு, இல்லை பத்து பன்னெண்டு செட்டு எடுத்தாச்சு, போய் தங்குவதற்கான ஷாப்பிங் செய்வதற்காக காசை கையில இருபது வச்சுக்கோ, அதை வச்சுக்கோ, இதை வச்சுக்கோ, இது எல்லாவற்றையும் வைத்ததை விடவும் அல்லாஹு தாலா குரானில் பேசுகின்றான், தக்குவாவை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். இங்கிருந்து கிளம்பும் போதே தக்குவாவோடு நீங்கள் செல்லுங்கள். அல்லாஹ் உங்களை தேர்வு செய்திருக்கின்றான், மிகப்பெரிய ஒரு நன்மையை நாடி இதை அல்லாஹ் உங்களுக்கு இந்த பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியதை போன்று யாருடைய ஹஜ் ஹஜ்ஜம் மப்ரூராவாக அல்லாஹ்விடத்தில் பூரணமாக அங்கீகரிக்கப்பட்டதாக ஆகிவிடுமோ அன்றைய நாள் முதல் அவர் பிறந்த பாலகனை போன்று மாறிவிடுகின்றார். அவருடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹு தாலா டோட்டலாக மன்னித்து விடுகின்றான் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி சொல்லி தந்திருக்கிறார்கள். எனவே இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்திற்காக அல்லாஹு தாலா நம்மை தேர்வு செய்திருப்பது என்பது அவனுடைய அருளிலும் அருள்வளம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எல்லாவற்றிற்கும் மேலாக ஹஜ்ஜுக்கு சென்று வந்ததற்கு பின்னால் ஏனைய மக்களை நாம் பார்க்கின்றோம். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹு தாலா நாடியவர்களை தவிர அந்த ஏனைய மக்கள் மீண்டும் அவர்களுடைய பழைய பாவங்களில் தான் அவர்கள் இருக்கிறார்கள். இங்கிருந்து தாடி இல்லாமல் செல்வார்கள், அங்கு சென்று கொஞ்சம் நாள் தாடியோடு இருப்பார்கள், மீண்டும் இங்கு வந்ததும் மழித்து விடுவார்கள். ஆனால் அவர் சொல்லுவார், நான் இந்த வயசுலயே நான் ஹஜ் செஞ்சுட்டேன், இந்த வயசுலயே நான் உம்ரா செஞ்சுட்டேன். பலன் என்ன? அல்லாஹு தாலா உங்கள் மீது அவ்வளவு கருணை கொண்டு உங்களுடைய ஒட்டுமொத்த பாவங்களையும் துடைத்து எறிந்து பிறந்த பாலகனை போன்று அல்லாஹ் மாற்றி அனுப்பி வைத்தால் நீங்கள் மீண்டும் அதே பாவத்தின் பக்கம். இப்ப தாடி என்பதை உதாரணமா சொன்னேன், இது போக என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ ஒட்டுமொத்தத்தையும் நீங்கள் பட்டியல் போட்டுக் கொள்ளுங்கள். எல்லா பாவங்களும், இசை கேட்பதும் சரி, தொலைக்காட்சிகளில் பார்ப்பதும் சரி, என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ ஹஜ்ஜுக்கு சென்றால் அல்லாஹு தாலா மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பை, கருணையை அடியார்களின் மீது பொழிகின்றான். அது அவனுடைய அவர்களுடைய பாவத்தை ஒட்டுமொத்தமாக சிறிய பாவம் பெரிய பாவம் என்ற அத்தனை பாவத்தையும் அல்லாஹ் துடைத்து விடுகின்றான். அல்லாஹு தாலா இவ்வளவு கருணை காட்டியதற்கு பின்பு மீண்டும் இங்கு வந்து அந்த நன்றியை மறந்தவர்களாக மென்மேலும் மறுபடியும் பாவத்தின் பக்கம் புறம் பேசுவது, பொய் பேசுவது, தவறான செயல்களில் ஈடுபடுவது, அடுத்தவர்களுடைய விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்கை நுழைப்பது, அடுத்தவர்களுடைய காரியங்களை துருவி துருவி ஆராய்வது, பெருமையோடு பேசுவது, பெருமையோடு நடந்து கொள்வது, சண்டை சச்சரவில் ஈடுபடுவது, இவை அனைத்தும் யார் மீண்டும் ஈடுபடுவாரோ அல்லாஹு தாலா அந்த அடியாரின் மீது செய்திருக்கக்கூடிய அந்த கருணையை இவர் மறக்கிற மறக்கிறார், மறுக்கிறார், மீண்டும் இவர் பாவத்தின் பக்கம் செல்கிறார் என்பது பொருள். எனவே ஹஜ்ஜுக்காக நீங்கள் செல்வதற்காக என்னென்ன தயாரிப்புகளை செய்து வைத்திருப்பீர்களோ அதை பத்திரமாக இந்த உலகத்திற்காக செய்வதோடு ஆகிரத்துக்காக மறுமைக்காக உங்களுடைய தக்குவாவை நீங்கள் முதலில் தயார் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுதான் சிறந்த கட்டிச்சாதம் என்று அல்லாஹ் தஆலா பேசுகின்றார். இதுதான் ஆக சிறந்தது. இப்போ இந்த இங்கிருந்து கிளம்பக்கூடிய நேரத்தில் முதல் விஷயமா நீங்க செய்ய வேண்டியது, ஹஜ்ஜை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூணு வெரைட்டில நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. மூன்று விதமான ஹஜ். இப்ப மூணு விதமான ஹஜ்ஜையும் நான் சொல்லல, ஏன்னா நாம செய்ய போறது ஒரு வகை தான். அப்போ மீதி உள்ள ரெண்டு இருக்குன்றதை நீங்க தெரிஞ்சுக்குங்க. ஆனா அந்த வெரைட்டி இப்போ நமக்கு வேண்டாம், ஏன்னா அதையும் இதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். இப்போ நாம செய்ய போற ஹஜ், இப்ப எல்லாருமே உலகத்துல இருந்து வரக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் செய்யக்கூடிய ஹஜ் என்பது ஹஜ்ஜு தமத்து ஹஜ்ஜு தமத்து, இந்த ஹஜ்ஜை தான் நாம செய்வோம். இந்த ஹஜ்ஜு தமத்து, அதுக்கடுத்து நபி அவர்கள் சொன்னாங்க ஹஜ்ஜுல் கிரான், அப்புறம் ஹஜ்ஜுல் இஃப்ராத். இப்படி இன்னும் ரெண்டு வகையான ஹஜ் இருக்கு, அது இப்ப நமக்கு வேண்டாம். இப்ப ஹஜ்ஜு தமத்துனா என்ன, அதை தான் இப்ப நம்ம செய்ய போறோம். நேரா நம்ம இங்க இருந்து கிளம்பி போய் முதல்ல ஒரு உம்ராவை செய்வோம். உம்ராவை செஞ்சுட்டு இஹ்ராம கலைஞ்சிட்டு நம்ம நார்மல் நிலைக்கு வந்துருவோம். மறுபடியும் பிற எட்டாம் நாள் நியத்து வச்சு இஹ்ராமுக்கு ஹஜ்ஜுக்குள்ள இறங்குவோம். ஹஜ்ஜுக்குள்ள இறங்கி பதிமூணாம் நாளோ பன்னெண்டாவது நாளோ நம்ம ரிலீஃப் ஆகி வருவோமே. இதுதான் ஹஜ்ஜு தமத்து. இதுதான் பெரும்பான்மையாக எல்லாருமே செய்வாங்க. இப்ப நீங்க பிரைவேட்டா போனாலும் சரி, இல்ல டிராவல்ஸ் ரீதியா ஹஜ்ஜு கமிட்டி வழியா நீங்க போனாலும் சரி, இந்த ஹஜ்ஜை தான் உங்களுக்கு ஹஜ்ஜுன்னு சொல்லி சொல்லி கொடுப்பாங்க. அப்ப இங்கிருந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாம கிளம்பக்கூடிய நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நபி அவர்கள் ஹதீஸ்ல வழி காமிச்சிருக்கிறாங்க. அந்த வழி காபத்துல்லாவை சுத்தி, அதாவது மக்கா நகரத்தை சுத்தி நான்கு எல்லைகளை நபி அவர்கள் சுருக்கிட்டாங்க. உலகத்தில் எந்த பகுதியிலிருந்து யார் வந்தாலும் அவங்க எல்லா திசையிலிருந்தும் வருவாங்க. இப்படி வரக்கூடிய மக்களுக்கு நான்கு எல்லைகள் இருக்கிறது. அந்த எல்லையில வந்து அவங்க எஹ்ராம் பண்ணிக்கணும். எஹ்ராம் அப்படின்னா முதல்ல என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. எஹ்ராம்னா நிறைய பேர் நினைச்சு வச்சிருக்கிறாங்க அந்த Dress போடுறது எஹ்ராம்னு நினைக்கிறாங்க. தைக்கப்படாத ரெண்டு ஆடை ஆண்கள் உடுத்துவாங்கல்ல, பெண்களுக்கு கிடையாது. பெண்கள் எப்பவுமே ஹிஜாபோட நடுநிலையா இருக்கணும். அது பின்னாடி சொல்றேன் கரெக்டா. அப்ப எஹ்ராமுடைய ஆடையை ஆண்கள் அணியக்கூடிய இத இதுதான் எஹ்ராம்னு நினைச்சு வச்சிருக்கிறாங்க. எஹ்ராமில் இது ஒரு அங்கம். அப்ப எஹ்ராம்னா என்ன அப்படின்னா உம்ராவுடைய நியத்துக்குள்ள போறது அல்லது ஹஜ்ஜுடைய நியத்துக்குள்ள போறது, இதுக்கு பேர் தான் எஹ்ராமே தவிர Dress ஒருத்தர் உடுத்திக்கிட்டாருன்றதுனால எஹ்ராம் இல்லை. இப்போ நான் உடுத்திக்கிட்டேன், இப்போ ஒருத்தர் இந்த ட்ரெஸ்ஸை உடுத்திக்கிட்டார், இவர் எஹ்ராம்ல இருக்காருன்னு அர்த்தமா? கிடையாது. அப்போ எஹ்ராம் அப்படின்றது நீயத்தை கொண்டும் இடத்தை கொண்டும் சம்பந்தப்படும். நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கிருந்து ஒருத்தர் எஹ்ராமுடைய நியத்தை வைக்க முடியாது. இந்தியால இருந்து நான் எஹ்ராம் நான் எஹ்ராம்ல இருக்கிறேன் அப்படின்லாம் சொல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு வருவதற்கு முன்னால் சில எல்லைகளை வகுத்து கொடுத்தாங்க. அந்த எல்லையிலே அந்த எல்லையோடும் அந்த நீயத்தை அந்த இடத்துல போய் வைக்கும் போதுதான் இஹ்ராம் என்பது கரெக்டா புரிய வரும். சொல்றது விளங்குச்சுங்களா? அப்போ இப்போ நாம இங்கிருந்து செல்லக்கூடிய நமக்கு எல்லை எலம்லம் அப்படின்ற பகுதி. இங்கிருந்து நாம போறோம்ல இந்தியால, இந்தியாவுக்கு, பாகிஸ்தானுக்கு, ஆப்கானிஸ்தானுக்கு, ஸ்ரீலங்காவுக்கு, பங்களாதேஷுக்கு, நம்ம எல்லாருக்குமே ஒரே எல்லை தான் எலம்லம். இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருந்து வந்தாங்கல்ல ஹஜ் செய்ய, நபி அவர்களுக்கு துல்ஹுலைஃபா அப்படின்றது எல்லை, நபி அவர்களுடைய எல்லை. அதே மாதிரி கர்னுல் மனாசில் அந்த பகுதியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு கர்னுல் மனாசில் சொல்லிட்டு ஆப்போசிட் டைரக்ஷன்ல அவங்களுடைய எல்லை. அதே மாதிரி இன்னொரு பகுதியிலிருந்து வரக்கூடியவர்களுக்கு ஜுஹுஃபா அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லை. இப்போ மீதி உள்ள மூன்று எல்லை நமக்கு வேண்டியதில்லை. நாம இங்கிருந்து கிளம்பி போறோம், வழி விடுங்கம்மா.
நாம இங்கிருந்து கிளம்பி போக போறோம். அப்போ நமக்கு எல்லை என்பது எலம்லம். எலம்லம் அப்படின்றது தான் நம்மளுடைய எல்லை. இப்போ நாம எலம்லம்ல போய் எஹ்ராம அணிஞ்சு எஹ்ராமுடைய நிய்யத்து பண்ணணும். இதுதான் சுன்னத். இதுதான் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இதுதான் சுன்னத். இப்ப சில ஹஜ் கமிட்டிகள் இருக்கு, கரெக்டா என்ன செய்வாங்கன்னா இங்க இருந்து உங்களை எஹ்ராம்லாம் கட்ட விட மாட்டாங்க. நார்மலா அவங்க கூப்பிட்டுட்டு போயிடுவாங்க. ஜித்தால போய் நீங்க இறங்கி உங்களுடைய இமிகிரேஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு பின்னாடி நீங்க ரூமுக்கு போய் நீங்க நார்மல் ஆனதுக்கு பின்னாடி ஒரு பஸ் வச்சு உங்களை எலம்லம்க்கு கூப்பிட்டுட்டு போவாங்க. எங்க இருந்து? மறு ஜித்தால இருந்து உங்களுடைய ரூம்ல இருந்து மக்கால இருந்து எலம்லம்க்கு கூப்பிட்டுட்டு போய் அங்க போய் நீங்க குளிச்சுட்டு உங்களுடைய எஹ்ராம கட்டிட்டு எஹ்ராம் லப்பைக்க உம்ரதன் அல்லது லப்பைக்க ஹஜ்ஜதன் நீங்க என்ன செய்ய போறீங்களோ அதை நியத்தா பண்ணிட்டு அங்கிருந்து உங்களை கூப்பிட்டுட்டு வருவாங்க. இது சில ஹஜ் கமிட்டிகள் செய்வாங்க, சில பேர் இதை செய்ய மாட்டாங்க, இதை செய்ய மாட்டாங்க. அப்ப நம்ம நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறோம். இப்போ பெரும்பான்மையான ஹஜ் கமிட்டிகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இங்கிருந்து நம்ம ஒன்ஸ் போறதுதான், எல்லையை பிளைட்ல தாண்டிட்டு போயிடுவோம். இந்த மாதிரி தான் நம்மளுடைய நிலை இருக்கும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்க வீட்டுல இருந்து குளிச்சிட வேண்டியதுதான். வீட்டுல நீங்க குளிச்சுட்டு நீங்க எஹ்ராமுடைய உடைய அணிஞ்சிக்க வேண்டியதுதான். ஆனா எஹ்ராம்ல நீங்க போல, நல்லா புரிஞ்சுக்கணும், நீங்க எஹ்ராமுக்குள்ள போகல, பிளைட்ல ஏறும் போது எஹ்ராமுடைய ட்ரெஸ்ஸை நீங்க ஆண்கள் ரெண்டு மாத்து உடுப்பை நீங்க அணிஞ்சிக்க வேண்டியதுதான். பெண்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, பெண்கள் வழமையா உடுத்தக்கூடிய உடைய அணிஞ்சிக்கலாம். முகத்தை மறைக்க கூடாது, முன்னங்கையை மறைக்க கூடாது. நோஸ்பீஸ் போடக்கூடிய பெண்களா இருந்தா ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ நீங்க எஹ்ராம் நியத்து பண்றீங்கன்னா அந்த நேரத்துல இருந்து உங்களுடைய முகத்தையும் உங்களுடைய முன்னங்கையுடைய உரையும் நீங்க கழட்டிடணும். இது எஹ்ராம், பெண்களுடைய எஹ்ராம், இது ஆண்களுடைய. இப்ப கட்டியதற்கு பின்னாடி இப்ப நீங்க பிளைட்ல ஏறி உக்காந்து எலம்லம் என்ற பகுதி எங்க வரும்ன்றதெல்லாம் நீங்க தேடவே வேண்டாம். ஹஜ்ஜுடைய காலத்துல பிரைவேட்டா போகக்கூடிய விமானமும் சரி, ஹஜ்ஜுக்காக கிளம்பி போற எல்லா விமானமும் சரி, கரெக்டா அவங்களே அலர்ட் பண்ணுவாங்க. விமானியே உங்களுக்கு பணிப்பெண் மூலமா அலர்ட் பண்ணுவாங்க. எலம்லம் அப்படின்ற பகுதி இன்னும் அரை மணி நேரத்துல வரப்போகுது, இன்னும் இருபது நிமிஷத்துல வரப்போகுது, இன்னும் பத்து நிமிஷத்துல வரப்போகுது. கடைசியா எலம்லம் வந்தோடனே நாம எலம்லம் அடைஞ்சிட்டோம், எலம்லம் மேலதான் நம்மளுடைய விமானம் பறந்துகிட்டு இருக்கு, நியத்து செய்யறவங்க செஞ்சுக்குங்கன்றத அவங்களே உங்களுக்கு அலர்ட் பண்ணுவாங்க. சோ நீங்க குளிச்சுட்டு ட்ரெஸ்ஸை மட்டும் போட்டுக்கிட்டு ரெடியா இருந்தீங்கன்னா எலம்லம் பகுதி வந்ததுமே, இப்போ நம்ம உம்ராவுக்கு தான் ஃபர்ஸ்ட் போறோம், ஹஜ் தமத்து, லப்பைக உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட வேண்டியது. மனசால நியத்து பண்ணிட்டு லப்பைக உம்ரத்தன் அப்படின்றத வாயால சொல்லணும். சொல்லுங்க, இவ்வளவுதான் நியத். மற்ற மற்ற கடமைகளுக்கு மனசுல எண்ணுனா போதும், அது நியத். ஆனா ஹஜ்ஜை பொறுத்த வரைக்கும் உம்ராவை பொறுத்த வரைக்கும் மனதுல எண்ணுவதோடு வாய் வழியாக மொழியணும். லப்பைக உம்ரத்தன், இவ்வளவுதான் நியத். இதை தாண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல வேற எதுவும் கிடையாது. லப்பைக உம்ரத்தன் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிட வேண்டியதுதான். இப்போ இந்த லப்பைக உம்ரத்தன் அப்படின்னு சொல்லியதற்கு பின்னால் முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இப்போ நீங்க எஹ்ராமுக்குள்ள போயிட்டீங்க.
இஹ்ராம், அதாவது இஹ்ராமுடைய நியத்துல நீங்க போயிட்டீங்க. இப்ப இஹ்ராமுடைய நியத்துக்குள்ள நாம போயிட்டோம் அப்படின்னா என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இஹ்ராமுடைய நியத்துக்குள்ள நீங்க போனதோட தல்பியாவை சொல்ல ஆரம்பிச்சிடணும். நல்லா சத்தமாவோ உங்களுடைய மீடியம் சத்தத்தோடயோ எப்படி உங்களால முடியுதோ தல்பியாவை நீங்க சொல்லிட ஆட வேண்டியதான். தல்பியா எல்லாரும் தெரிஞ்சு வச்சிருக்கீங்கல்ல? தல்பியா எல்லாருக்கும் தெரியும் தானே? தல்பியா யாருக்கும் தெரியலன்னா பார்த்து எழுதிக்குங்க. லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக் இன்னல் ஹம்த வன் நிஅமத லக வல் முல்க லா ஷரீக லக். இதுதான் தல்பியா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய தல்பியா. இந்த தல்பியாவுடைய இடத்துல மட்டும் நான் ஒரு சின்ன ஒரு இடை குறிப்பா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்ன தல்பியாவை நம்ம ஏதோ ஒரு மந்திரம்னு சொல்லி நினைக்க கூடாது. இப்ப தொழுகையில ஓதுற சூரத்துல் ஃபாத்திஹா அப்படி அதை கூட அப்படி ஓதக்கூடாது, எல்லாமே ஃபீல் பண்ணி ஓதணும். ஆனா இந்த லப்பைக் என்ற இந்த கலிமாவுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுடைய உழைப்பு இருக்கு. இந்த இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் உழைப்பை செஞ்சுட்டு தான் நபி அவர்கள் சொன்னாங்க லப்பைக். அல்லாஹு தாலா நபி அவர்களுக்கு எதை கடமையாக்கினானோ, எந்த பணியை எந்த பொறுப்பை நபி அவர்களின் மீது அல்லாஹ் சுமத்தினானோ அந்த எல்லா வேலையும் இருபத்தி ரெண்டு வருஷமா முடிச்சிட்டு நபி அவர்கள் சொன்னாங்க லப்பைக், நீ எதை எனக்கு கிட்ட கொடுத்து அனுப்பினியோ ரப்பே, அந்த வேலையை நான் முடிச்சிட்டு இப்ப நான் உன்கிட்ட வந்திருக்கிறேன். லா ஷரீக லக், இந்த உலகத்துல எந்த இணை கடவுளும் இருக்கக்கூடாதுன்னு தானே நீ என்ன அனுப்பிச்ச, காபத்துல்லாவை இப்ப நான் சுத்தம் பண்ணிட்டேன். நபி அவர்கள் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு முன்னாடி வருஷம் ஃபத்ஹே மக்கா, மக்கா வெற்றி அடைஞ்சிச்சு. மக்காவுக்குள்ளார எந்தெந்த சிலைகள் எல்லாம் இவங்க வச்சிட்டு இருந்தாங்களோ இது எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடச்சி எடுத்துட்டாங்க. எல்லாவற்றையும் கிளீன் பண்ணிட்டாங்க. எல்லாத்தையும் கிளீன் பண்ணிட்டு அடுத்த வருஷம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜுக்காக வரும்போது சொல்லிய இந்த முழக்கம் தான் லப்பைக் லா ஷரீக லக லப்பைக். யா அல்லாஹ், நான் ஆஜராயிட்டேன், நீ எந்த பொறுப்பை என்கிட்ட கொடுத்து அனுப்பினியோ இந்த எல்லா பொறுப்பையும் சரிவர நான் செய்து விட்டேன். இப்போ இந்த பூமியில என்னுடைய எல்லைக்கு உட்பட்ட இந்த பூமியில உன்னை தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட பூமியா நான் ஆக்கிட்டேன். இன்ஷா அல்லாஹ் வருங்கால சந்ததிகள் என்னுடைய தோழர்கள் அடுத்தடுத்த பகுதியும் இதே மாதிரி ஆக்குவாங்க. இதுதான் அந்த கலிமா சொல்லுது, இதுதான் அந்த லப்பைக் சொல்ல. இதை நீங்க ஃபீல் பண்ணி சொல்லணும். சும்மா ஏதோ கலிமா சொல்ற மாதிரி அப்படி அப்படி இல்லை. இதை நல்லா ஃபீல் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருபத்தி ரெண்டு ஆண்டு கால உழைப்பிற்கு பின்னால் நபி அவர்கள் சொல்லிய முழக்கம் தான் இந்த தல்பியா என்ற முழக்கம். புரியுதா? இந்த தல்பியாவை ரொம்ப ஆழமா உள்வாங்கி அதை ஃபீல் பண்ணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி இருபத்தி ரெண்டு ஆண்டுக்கு பின்னாடி இந்த முழக்கத்தை சொன்னாங்களோ அதே மாதிரி நீங்க இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். எப்போ வரைக்கும் நீங்க சொல்லணும்? சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். நீங்க ஜித்தால போய் இறங்கி உங்களுடைய ரூமுக்கு போய் உங்களுடைய பெட்டி படுக்கையெல்லாம் வச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டோ இல்ல ரெஸ்ட் எடுக்காமலோ உங்களுடைய சௌரியம் தான். நீங்க நேரா ஃபர்ஸ்ட் காபத்துல்லாக்கு வருவீங்க. வந்து ரெண்டு ரக்கா தஹியத்துல் மஸ்ஜித் செஞ்சுட்டு தவாஃப் செய்ய போவீங்கல்ல, இந்த தவாஃபுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் தல்பியா. இந்த தவாஃப் எப்ப ஆரம்பிப்பீங்களோ அப்ப ஸ்டாப் பண்ணிடணும் தல்பியாவை.
அது வரைக்கும் தல்பியாவை நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். இப்போ எஹ்ராம் உள்ள போயிட்டோம், புரியுதுங்களா? உம்ராவுக்கு நாம இங்கேருந்து போறோம். பிளைட் ஏறுறதுக்கு முன்னாடியே உங்களுடைய ட்ரெஸ்ஸை நீங்க போட்டுப்பீங்க. ஆனா எஹ்ராமுக்குள்ள போகல, ஏன்னா பிளைட்ல உங்களால ட்ரெஸ்ஸை மாத்த முடியாது, அந்த நேரத்துல குளிக்கவும் முடியாது. அப்போ எஹ்ராம் அணிவதற்கு முன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய சுன்னத்து, நபி அவர்கள் மதீனாவிலிருந்து கிளம்பி துல்ஹுலைஃபாக்கு வந்து துல்ஹுலைஃபால குளிச்சுட்டு எஹ்ராம் அணிஞ்சாங்க. குளிச்சுட்டு எஹ்ராம அணிஞ்சாங்க. அப்ப அதே மாதிரி நாமளும் ஆண்களும் பெண்களும் குளிச்சுட்டு நம்மளுடைய எஹ்ராமுடைய அணி உடையை அணிஞ்சுக்கிட்டு நம்ம பிளைட்ல ஏறி உக்காந்துப்போம். பிளைட்ல ஏறி உக்காந்து பிளைட்டு போகக்கூடிய நேரத்துல எலம்லம் எங்க வருதோ அதை உங்களுக்கு சொல்லுவாங்க. அந்த நேரத்துல நீங்க மனதால் நினைத்தும் வாய் மொழியாலும் லப்பைக உம்ரத்தன் அப்படின்னு சொல்லிட வேண்டியது. இதை நீங்க சொல்லிட்டீங்கன்னா எஹ்ராமுக்குள்ள என்ட்ரி ஆயிட்டீங்க. தல்பியாவை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் நீங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய மிகப்பெரிய அமல். எதை நீங்க செய்யக்கூடாது? ஆண்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள்னு இருக்கு, பெண்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயங்கள்னு இருக்கு, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்த்து தடை செய்யப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதை நீங்க எஹ்ராம்ல இருந்து மறுபடியும் ரிலீவ் ஆகுற வரைக்கும் இதை நீங்க செய்யவே கூடாது. இப்போ உதாரணமா பொதுவா ஆண்களுக்கான தடை செய்யப்பட்ட விஷயம் என்னன்னா, எஹ்ராமுக்குள்ள அவர் வந்துட்டார்னா தலையை மறைக்க கூடாது, தொப்பி போடக்கூடாது, தலப்பாகை கட்டக்கூடாது, இல்ல அந்த அரபுகள் போடுறாங்களே தலை மேல துண்டு, ஆமா ஆமா, இதையும் என்ன செய்யக்கூடாது, தலையை மறைக்க கூடாது. இது நம்பர் ஒன். நம்பர் ரெண்டாவது, அதே போன்று பெண் ஆண்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா தச்ச ஆடையை போடக்கூடாது, தலையை மறைக்க கூடாது, தைக்கப்பட்ட ஆடையை ஆண்கள் அணியக்கூடாது, தைக்கப்படாத ரெண்டு ஆடை தான் எஹ்ராமுடைய நிலையில் ஆண்கள் அணிஞ்சு இருக்கணும். பெண்களுக்கு தடை செய்யப்பட்ட விஷயம் எது அப்படின்னா முகத்தை மறைக்க கூடாது, முகம் திறந்திருக்க வேண்டும். அதே போன்று முன்னங்கையை மறைக்க கூடாது, ரெண்டு முன்னங்கை திறந்திருக்கணும். கிளவுஸ் போடுற பழக்கம் யாருக்காவது இருந்தா ஹஜ்ஜுடைய காலத்துல அவங்க கழற்றி ஆகணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத். அதே போன்று மூன்றாவது ரொம்ப முக்கியம், திருமண ஒப்பந்தம் பேசக்கூடாது. திருமண ஒப்பந்தம் பேசவே கூடாது. திடீர்னு இங்க இருந்து நம்ம ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ போறோம், அங்க ரெண்டு ஃபேமிலிகள் சந்திச்சுக்கிறோம், நீங்களும் தமிழா நாங்களும் தமிழா, எங்களுக்கு ஒரு பையன் இருக்கிறான், உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்கா, எத்தனையோ சம்பந்தங்கள் நடக்குதா இல்லையா? நார்மல் நிலையில பேசிக்கலாம். ஆனா எஹ்ராமுடைய நிலையில திருமண ஒப்பந்தம் பேசக்கூடாது. ஆனா இருந்தார்னா திருமணம் யாருக்கும் செய்து வைக்கவும் கூடாது. ஒரு காலியா இருந்து திருமணம் செய்து வைக்கவும் கூடாது. அதே போன்று அவர் ஒரு இளைஞரா இருக்கிறார், அவருக்கு அங்க போனோன்னு ஒரு பெண் பிடிச்சு போச்சு, அந்த பெண் சம்மதம் தெரிவிக்கிறாங்க, இவர் திருமணம் செய்து கொள்ளவும் கூடாது. ஆக மொத்தத்துல திருமணம் சம்பந்தமான எந்த விதமான ஆக்டிவிட்டிஸும் கூடாது.
திருமண ஒப்பந்தம் கூடாது, திருமணம் அடுத்தவர்களுக்கு செய்து வைக்கவும் கூடாது, அதே போன்று இவர் திருமணம் முடிச்சுக்கவும் கூடாது. திருமணம் சம்பந்தப்பட்ட சம்பந்த பேச்சுவார்த்தை எதுவுமே நடந்துக்க கூடாது. ரொம்ப முக்கியம். அடுத்தது, மனைவியோடு திருமணமான கணவன் மனைவியா சென்றிருந்தால் இஹ்ராமுடைய நிலையில் இருக்கும்போது, இஹ்ராம்னா நான் சொல்லிட்டேன் Dress கிடையாது, நியத், இஹ்ராமுடைய நியத்துக்குள்ள போயிட்டோம், லப்பைக் உம்ரத்துன்னு சொல்லிட்டு கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது. அதே போன்று ஆசையோடு கட்டி அணைத்தல், முத்தமிடுதல் இதெல்லாம் கூடாது. ஆனா தவாப் செய்யும் போது மனைவியை கையை பிடிச்சிக்கிட்டு போறது, பாதுகாப்புக்காக அவங்களுக்கு ப்ரொடெக்ட் பண்றது, இதெல்லாம் கூடும். ஆசையோடு இல்லறத்துக்காக அந்த அந்த அழைப்பில் மனைவியோடு இந்த மாதிரி எதுவுமே செய்யக்கூடாது. ரொம்ப முக்கியம், வாதம், விவாதம், தர்க்கம், விதண்டாவாதம் எதுவுமே செய்யக்கூடாது. ஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் தஆலா ரொம்ப அழகா சொல்லி காட்டுறான், வலா ஜிதால ஃபில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலகட்டத்தில் நீங்கள் தர்க்கம் செய்யாதீர்கள். வாதம் பண்றது, விவாதம் பண்றது, தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் எதுவுமே இஹ்ராமுடைய நிலையில் செய்யக்கூடாது அப்படின்றதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹும் குர்ஆன்ல ரொம்ப தெளிவா தடுத்துட்டாங்க. இப்படி தடுக்கப்பட்டதுனால்தான் இருபது லட்சத்துல இருந்து முப்பது லட்சம் மக்கள் கூடுறாங்க வருஷம் வருஷம் ஹஜ்ஜுடைய நாள்ல. இவ்வளவு மக்கள் ஒன்று கூடியும் ஒரு அசம்பாவிதம் கூட நடக்கல. ஏன் தெரியுமா? அல்லாஹு தஆலா எல்லோருடைய வாயையும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கிறான். இப்ப யோசிச்சு பாருங்க, வாழ்நாள் ஃபுல்லா உலகத்துல ஒரு முஸ்லிம் தன்னுடைய வாயை கட்டுப்படுத்தி வைத்திருந்தால் எவ்வளவு சமாதானத்தோட இந்த உலகம் இருக்கும்ன்றதை ஹஜ் நமக்கு காட்டுதில்ல. முப்பது லட்சம் மக்கள் ஒன்று கூடக்கூடிய இடத்துல அவர்களுடைய வாயை தர்க்கம் செய்யாமல் கட்டுப்படுத்தி வைத்த ரப்புல் ஆலமீன், அதை தான் நமக்கு புரிய வைக்கிறான். வாழ்நாள் ஃபுல்லா நீங்க உங்களுடைய வாயை கட்டுப்படுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான சண்டை சச்சரவும் எங்கேயுமே இருக்காது. இப்ப இதை பார்த்துதான் வெளியில உள்ள மக்கள் ஆச்சரியப்படுறாங்க, இவ்வளோ மக்கள் ஒண்ணு கூடி இருக்கிறாங்க, எந்த அசம்பாவிதம் நடக்காம இருக்கே, யார் இவங்களை கட்டுப்படுத்துறா, யார் இவர்களை கண்ட்ரோல் படுத்துறா? படைத்த ரப்புல் ஆலமீன் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அல்லாஹுடைய கட்டுப்பாடு ஹாஜிகளின் மீது இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப வாதம், விவாதம், தர்க்கம் இதை செய்யக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கட்டுப்பாட்டை வலியுறுத்தி சொல்றாங்க. தயவு செஞ்சு தேவையில்லாத பேச்சில், வாதத்தில், விவாதத்தில் ஈடுபடாதீங்கன்றத வலியுறுத்தி சொல்லி இருக்கிறாங்க. அதே மாதிரி அங்க வேட்டையாடக்கூடாது, நம்ம செய்ய போறது கிடையாது. இருந்தாலும் ஒரு மானையோ ஆட்டையோ மாட்டையோ நாம பாட்டுக்கு நம்ம வேட்டையாடுதல் அப்படின்றது கூடாது. அதே போன்று எந்த ஒரு உயிரையும் அநியாயமான முறையில் கொலை செய்யக்கூடாது. உயிரை அங்க ஹரம்குள்ள கொலை செய்யக்கூடாது. அதே போன்று முடிவெட்டுதல் கூடாது. இஹ்ராமுடைய நிலையில் முடிவெட்டுதல் கூடாது. இஹ்ராமுக்கு முன்னதாகவே முடிய என்ன பண்ணணுமோ அதெல்லாம் நம்ம செஞ்சுக்க வேண்டியதுதான். முடி வெட்டுதல்னா எல்லா முடியையும் அது எடுத்துக்கும். தலைமுடி, மீசை, தாடி, மற்ற மற்ற எல்லா முடிகளையும் அது சேர்த்து எடுத்துக்கொள்ளும். அதே மாதிரி நகம் வெட்டுதலும் கூடாது. நகம் வெட்டுறதா இருந்தாலும் இஹ்ராமுக்கு முன்னாடி செஞ்சுக்கணும். இஹ்ராமுக்கு பின்னாடி நகம் வெட்டுதல் கூடாது. நறுமணம் பூசுதல் கூடாது. அத்தர் தடவ கூடாது இஹ்ராமுக்கு பின்னாடி.
சொல்றது விளங்குதா? இஹ்ராமுக்கு பின்னாடி நான் இதுக்கு உதாரணம் சொல்றேன். துல் ஹுலைஃபால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மனைவிமார்களோட இல்லறத்தில் இருந்ததற்கு பின்னாடி குளிச்சாங்க. குளிச்சுட்டு இஹ்ராமுடைய, அதாவது அந்த இஹ்ராமுடைய அங்கமா இருக்கக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸை அணிஞ்சுக்கிட்டாங்க. அதுக்கு பின்னாடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, நான் நபி அவர்களுக்கு அத்தர் பூசி விட்டேன். அப்பனா என்ன அர்த்தம்? இஹ்ராமுடைய ட்ரெஸ் போட்டிருக்கிறாங்க, ஆனா இஹ்ராம்ல இல்ல, இஹ்ராமுடைய நியத்துக்குள்ள போகல. நல்லா புரிஞ்சுக்கணும், நல்லா விளங்கிக்கணும். இஹ்ராமுடைய அங்கமாக இருக்கக்கூடிய அந்த உடையை உடுத்திக்கிட்டாங்க, ஆனா இஹ்ராமுடைய நியத்துக்குள்ள போகல. அப்ப பூசிக்கிட்டாங்க அத்தர். நபி அவர்கள் கிட்ட ரெண்டு அத்தர் இருந்தது, தலையில மிஸ்க போட்டாங்க, அதுக்கு பின்னாடி தாடிக்கு இன்னொரு அத்தரை போட்டுக்கிட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூடாரத்தை விட்டு வெளியே வரும்போது அவர்கள் அத்தர் தடவி இருந்த மினுமினுப்பை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இஹ்ராமுக்கு முன்னாடி அத்தர் பூசிக்கிட்டாங்க. லப்பைக உம்ரத்தன் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்போ இஹ்ராமுடைய நியத்துக்குள்ள போனாங்களோ அப்ப அதுக்கு பின்னாடி என்ன கிடையாது, அத்தர் பூசுதலோ நகம் வெட்டுதலோ முடி களைதலோ இந்த மாதிரி எந்த ஆக்டிவிட்டிஸும் கிடையாது. இப்போ இது முடிஞ்சது, இது முடிஞ்சுங்க. ஆனா அங்க போன உடனே நீங்க காபாவுக்கு போய் தவாப் செய்யணுன்ற எந்த அவசியமும் இல்லை. நீங்க பயணம் செஞ்சு போயிருக்கிறீங்க, போகக்கூடிய நேரம் நைட்டு பன்னெண்டு மணியா இருக்கலாம், நைட்டு ரெண்டு மணியா இருக்கலாம், பகல் பன்னெண்டு மணியா இருக்கலாம், பகல் நாலு மணியா இருக்கலாம், எப்ப வேணாலும் இருக்கலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ரெஸ்ட் எடுத்துட்டே நீங்க காபத்துல்லாவுக்கு போகலாம். சில பேர் உங்க கூட வரவங்க உங்களை போட்டு டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, இப்பவே செய்யணும், இல்லைன்னா அப்படிலாம் படுக்கக்கூடாது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க தாராளமா காபத்துல்லாவுக்கு உங்களுடைய ரூமுக்கு போய் நீங்க ரெஸ்ட் எடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நிதானமா ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கு பின்னாடியே நீங்க காபத்துல்லாவுக்கு போகலாம். இப்படி போகக்கூடிய நேரத்துல நல்லா புரிஞ்சுக்குங்க, இங்கிருந்து நம்மளை கூப்பிட்டுட்டு போறாருல்ல, சவுதி அரசாங்கத்தால் ஒரு முஅல்லிம், ஒரு கைடு நியமிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா அந்த கைடு யாருன்னு நமக்கு தெரியாது. நமக்கு பக்கத்துல தமிழ் பேசுறவங்க தான் நம்மளை வழி நடத்திக்கிட்டு போவாங்க. ஆனா அந்த கைடு நம்மளுடைய கைடு கூட டச்சப்ல இருப்பாங்க. சவுதி அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட அந்த அரபு கைடு நம்மளுடைய ஹஜ் கமிட்டியினுடைய தலைமை லீடரோட டச்சப்ல இருப்பாங்க. இப்போ அங்க போனதுமே என்ன செய்வாங்க அப்படின்னா, கழுத்துல மாட்டுறதுக்கு ஒரு ஐடியையும் உங்களுடைய கையில போட்டுக்கிறதுக்கு ஒரு பேண்டையும் கொடுப்பாங்க. உங்களுடைய பாஸ்போர்ட் எல்லாம் அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. இப்போ இந்த கழுத்துல போடக்கூடிய ஐடியும் கையில இருக்கக்கூடிய பேண்டு தான் உங்களுடைய அடையாளம். தயவு செஞ்சு அதை தொலைச்சிடாதீங்க. அதை எங்கேயும் ரூம்ல வச்சுட்டு மறந்தும் போயிடாதீங்க. தவாப் செய்ய போறேன், தொழ போறேன்னு சொல்லிட்டு ரூம்ல வச்சுட்டு போயிடாதீங்க. நீங்க எப்பெல்லாம் அதை கழட்டினாலும் ஞாபகமா மறுபடியும் எடுத்து மாட்டிக்குங்க. ஒருவேளை நீங்க எங்காவது தனியா போயிட்டீங்க, எங்கேயோ போயிட்டீங்க அப்படின்னா கூட அந்த ஐடியை யார்கிட்ட காமிச்சாலும் போதும், அந்த முஅல்லிம் இருக்கிறாருல நமக்காக நியமிக்கப்பட்ட, கரெக்டா உங்ககிட்ட கொண்டுட்டு வந்து உங்களை ஒப்படைச்சிருவாங்க. அவர்கிட்ட தான் நம்மளுடைய பாஸ்போர்ட், நம்மளுடைய எல்லாமே இருக்கும். இது ஒரு குறிப்புக்காக நான் சொல்றேன், அடையாளத்துக்காக டென்ஷன் ஆயிக்க வேண்டாம். இந்த ஐடி அதுக்காக தான் கொடுக்கப்படுது. உங்களை விட்டு நீங்க நாலு பேர் அஞ்சு பேர் ஒன்னா வந்தீங்க, திடீர்னு போயிட்டீங்க, பிரச்சனையே இல்லை. அந்த ஐடியை காமிச்சா அந்த முஅல்லிம் கிட்ட போய் உங்களை போய் கரெக்டா அந்த கைடு கிட்ட கொண்டு போய் உங்களை விட்டுருவாங்க. இது முடிஞ்சதுங்களா?